ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோடய ஃபஸ்ட்டு long video. என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் திண்டுக்கல்லில் இருக்கிற மலைக்கோட்டை அப்படின்ற இடத்துக்கு வந்து போயிருந்தோம். அதோட long video தான் இது. கிருஷ்ண ஜெயந்தி அப்போ லாங் ஹாலிடே வந்துருந்துச்சுல, அப்போ தான் அந்த ட்ரிப் வந்து பிளான் பண்ணி அப்படியே வீட்லேயே குக் பண்ணி கிளம்பிட்டோம். சின்ன பிள்ளைங்க எல்லோரும் வந்தனால போகிற வழியில் ஒரு டீ அப்புறம் ஸ்நாக்ஸ் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே அந்த பிளேஸ்க்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். கீழே வந்து ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னாங்க. அப்போ யாரோட ஒருத்தரோட ஐடி கார்டு மட்டும் வேணும்னு சொன்னாங்க. அதை கொடுத்துட்டு ஒரு ஆளுக்கு 20 ருபீஸோ 30 ருபீஸோ சார்ஜ் பண்ணாங்க. டிக்கெட் எடுத்துக்கிட்டோம். அப்போ அவங்க கிளம்பும் போதே சொன்னாங்க, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, மேலே எதுவுமே கிடையாது, தண்ணி வசதி எதுவுமே கிடையாது, அதனால் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நாங்கள் தண்ணி பாட்டில் மட்டும் எடுத்துகிட்டு மேலே அப்படியேவும் மெதுவாக நடந்து போயிட்டுருந்தோம். பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் குட்டி குட்டி ஸ்டெப்ஸ் போட்டு ஸ்லோப்பாக போட்டிருந்தனால ஏறுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இல்லை, ஈஸியாக ஏறிட்டோம். அங்கே என்ன இருக்குன்னா, அந்த ராஜாக்கள் வாழ்ந்த இடம், அவங்களோட சமையல் கட்டு, அவங்களோட ஜெயிலறை, அவங்க யூஸ் பண்ண பீரங்கி, அப்புறம் சின்ன சின்ன கோயில், அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அதை பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாரும் பார்த்தா திடீர்னு சாப்பாடெலாம் கொண்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ தான் நாங்கள் யோசித்தோம், அப்போவே சொன்னாங்களே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போங்கன்ட்டு, நம்ம சாப்பாடு எடுக்காம வந்துட்டோம்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்க மட்டும் கீழே போய் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க. அப்படியே அங்கனக்குள்ளே ஒரு மரம், தண்ணி அதெல்லாம் இருந்துச்சு, குளம் மாதிரி. அங்கே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே உச்சியில் ஒரு குட்டி கோயில் இருந்துச்சு, அதையும் அப்படியே பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு மேலே ஏறிட்டோம். ஆனால் அந்த கோயில் வந்து லாக்கில் இருந்துச்சு. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லாக சுற்றி இருக்கிற வியூ ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். அவ்வளோ பெருசாக இருந்துச்சு இடம். அங்கங்கே குட்டி குட்டியாக கோயில் மாதிரி இருந்துச்சு. சுற்றி பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியான இடமா இருந்துச்சு. ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த மேலேருந்து அந்த திண்டுக்கல் வியூவை பார்க்கும்போதே ரொம்ப அழகாக சூப்பராக இருந்துச்சு. அங்கே நிறையா பேர் சுற்றி பார்க்குறதுக்குமே வந்திருந்தாங்க ஃபேமிலியோட. எல்லாருமே ரெடியாக சாப்பாடு, தண்ணி எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே இதுக்கு முன்னாடி வந்திருப்பாங்க போல், அவங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. எல்லாத்தையும் கொண்டு வந்து ஃப்ரீயாக உட்காந்து பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நீங்களுமே இந்த திண்டுக்கலை சுற்றி இருக்கிற ஏரியாவாக இருந்தால் எங்கேயாவது சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. சூப்பராக இருக்குது இந்த பிளேஸு. ஃபேமிலியோடு வந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் வெயில் இல்லாதப்ப பார்த்து வாங்க, வெயிலோட வந்தால் மேலே ஏற முடியாது.